வணக்கம் மக்களே. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கு பாருங்க ஆதி யோகி சிலை, அதாவது சிவன் சிலை. ஈஷா யோகா மையத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நவராத்திரியை முன்னிட்டு மூணு நாட்கள், அதாவது வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாட்கள் சந்தை நடைபெறுகிறது. அதில் வந்து நம்ம ரெண்டாவது நாள் சனிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்கிறோம். உள்ள என்ட்ரன்ஸில் பார்க்கலாம். ஏற்கனவே வந்து மாட்டு சேல்ஸுக்கு இருக்கிற மாடுகள், நாட்டு மாடுகளை பூரா எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஷோக்கு வச்சிருக்கிற மாடுகளை பார்க்குறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கிராமத்து அஃபெக்டில் சாமி சிலைகள் வச்சுருக்காங்க, தண்ணி தொட்டி, பம்ப் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போனோம்.
இது வணக்கங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து ஈஷால் நடக்கிற மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்க இன்னைக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
மொத்தம் பதினஞ்சு கொண்டு வந்துச்சுங்க, அஞ்சு வித்துருச்சுங்க, பத்து இருக்குதுங்க.
பத்து இருக்குது. அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திட்டு எத்தனை என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிருங்க இந்த ஃபங்க்ஷனை பத்தி.
ஆமாங்க. எம் என் பேர் ராமு. நான் இங்கே கோயம்புத்தூர், இங்கே பக்கத்தில் தாங்க இருட்டு போகலாம்.
ஆ,
இந்த தேர் வந்து இதுங்க சிவரா சிவன் ராத்திரி முன்னிட்டு நடக்குது.
சிவன் ராத்திரி முன்னிட்டு நடக்குது.
ஆமாங்க.
என்னென்ன நாட்கள்ல நடக்குது இது?
இது வெள்ளி, சனி, ஞாயிறு, பதினஞ்சு ப பதினஞ்சு பதினாறு பதினேழு.
அதாவது பதினேழு மூணு நாட்கள் நடக்குது. இது ரெண்டாவது நாள் சனிக்கிழமை.
ஆமாங்க ஆமாங்க. நாளைக்கு ரேஸுங்க.
நாளைக்கு ரேஸ், ரேக்லா ரேஸுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி. அப்படியே கொண்டாந்த மாடுகளை பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க.
இந்த ஃபங் சந்தை நடக்கிறங்காட்டி என்ன பெனிஃபிட் எல்லாத்துக்கும்?
பெனிஃபிட் எல்லாம் மாடு கொண்டு வரலாம் விற்க.
மாடு கொண்டாந்து விற்றுக்கலாம் இங்கேயே.
ஆமாங்க.
சரி ஓகே. சரிம்மா அப்படியே போகலாம்.
ஆ
ஃபஸ்ட்டு எதுலேருந்து போகலாங்க?
புங்கனூர் குட்டைங்க.
புங்கனூர் குட்டை.
ஆமாங்க ஆமாங்க.
இது கண்ணு மாடு. புங்கனூர் குட்டை கண்ணு மாடு கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்டுமா வருது கண்ணோட சேர்த்தி?
கண் கண்ணோடு சேர்த்து இருபத்தேழு ரூபா சொல்லுச்சுங்க. கண்ணு போட்ட கண்ணுங்க.
கண்ணு கொட்டை கண்ணு இருபத்தி ஏழு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஈத்தெல்லாம்
ஈத்துது ரெண்டா நீத்துங்க.
ரெண்டாம் ஈத்து.
ஆமாங்க.
கண்ணு போட்டால் எத்தனை நாளுமா இருக்கும்?
கண் போட்டு ஒரு மாதம் ஆச்சுங்க.
ஒரு மாசம். பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குது இது?
இது பால் ஆறு ஆறு லிட்டர் வரும்.
அரை அரை லிட்டரு கண்ணுக்கு போக.
ஆமாங்க.
சரி, அப்படியே அடுத்து.
அடுத்தது இது காளைங்க, ஒத்த காளைங்க, வளர்த்து காளைங்க, வளர்த்து வள வளர்த்து வளர்த்து காளைங்க.
ஒத்த காளை, வளர்ப்பு காளை, அதாவது வளர்த்து வளர்த்து காளை. ஆஹ் நாலு பல் தரத்தோட இருக்கு.
பல் நாலு பல்லுங்க.
இது என்ன ஒத்த வண்டி மாடா இல்லை ரெட்டை வண்டியா?
ரெட்டை வண்டி, ரெட்டை வண்டி மாடுங்க.
ரெட்டை வண்டி தான். இதுக்கு ஜோடி?
ஆமாங்க. இதுக்கு ஜோடி இல்லைங்க, ஒத்ததாங்க.
ஜோடி இல்லை. சேல் சேல் முடிஞ்சிருச்சுங்களா?
பல்லு நாலு பல்லு. ஆமாங்க.
நாலு பல்லு. சரி, இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது எழுபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
எழுபத்தி அஞ்சு.
ஆமாங்க.
சரிம்மா, அப்படியே அடுத்து
அடுத்து இது ரெண்டு காளைங்க, காரி மயில்.
காரி மயிலை ரெண்டு ஜோடி காளையா? அதை அப்படியே கொஞ்சம் எழுப்பி விடுங்க.
ஆமாம், ஜோடிங்க. ஏ
எந்திரா. ரெண்டுமே ஜோடி காளை.
ஆமாங்க.
ஆ இது எத்தனை பல் பல் போட்டிருக்கு?
இது ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு ரெண்டு பல்லு. இடத்து காளை எது, வளர்த்து காளை எதுமா?
ஆமாங்க. இது அடுத்த காலை, இது வளர்த்து காளைங்க.
ஆ எப்படி ரேக்லால ஓடி இருக்கா?
ஆமாங்க, ஓடிக்குது.
ஓடி இருக்கு. பிரைஸ் இது அடிச்சிருக்கா?
ப்ரைஸு ஒரு டைம் அடிச்சுக்குங்க.
ஒரு டைம் அடிச்சிருக்கு. இது வந்து என்ன விலை சொல்றீங்க?
இது ஒரு ரூபா சொல்லிச்சுங்க.
ஒரு ரூபா சொல்றீங்க. பேசுனா
பேசுனா அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
அனுசரிச்சு தரலாம்.
ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் கொடுக்கலாங்க.
தொண்ணூத்தி அஞ்சு ரூபான்னு கொடுக்கலாம். சரி, ஓகேம்மா. அடுத்து ஆ இந்த கண்ணுமா?
இது வந்து உம்பளஞ்சேரி நாட்டு மாடு கிராஸுங்க.
உம்பளஞ்சேரி நாட்டு மாடு கிராஸ் கண்ணு.
ஆமாங்க.
ஆ இது எத்தனை மாச கண்ணுமா?
இது ஆறு மாதத்துக்கு கண்ணுங்க.
ஆறு மாச கண்ணு.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வரும்?
இது விலை பதினஞ்சு ரூபா சொல்லிச்சு.
பதினஞ்சு.
ஆமாங்க.
சரிம்மா, அடுத்து
அடுத்தது
இது புங்கனூரா?
ஆமாங்க.
புங்கனூர்லேயே அதை விட கொஞ்சம் ஹைட்டு.
ஆமாம், அதை விட கொஞ்சம் ஹைட்டு.
ஆ இது என்ன ரேட்டு வருது?
ஆ, இது உம்பளஞ்சேரி, ஒரிஜினல் உம்பளஞ்சேரி.
உம்பளஞ்சேரியா? உம்பளஞ்சேரி. ஆ இது என்ன செனையா இருக்கா?
ஆமாங்க.
நிறமா செனையாட்டு இருக்கு.
நரமா சனி.
ஆ, இது என்ன ரேட்டுமா வரும்?
இது முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா. உம்பளச்சேரி மாடு.
ஆமாங்க.
ஆ இது ஈத்தெல்லாம் எத்தனைமா போட்டிருக்கு?
இது ஈத்து ஒன்று ஈனு ஈன்றது ரெண்டா நீத்து.
ஈன்றது ரெண்டாம் நீத்து. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
ஆமாம். பால் காலையில் ஒரு ரெண்டு லிட்டர் வரும், சாயங்காலம் ஒரு ஒரு லிட்டர் வரும்.
சாயந்தரம் ஒரு ஒரு லிட்டர் வரும்.
ஆமாம்.
சரி, ஓகே. அடுத்து ஆ, இது வந்து கிரு கண்ணா?
ஆமாங்க.
ஆ, சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
சூரியல கொளர் சாது, நல்ல சாது.
நல்ல சாது. கிருலே கெடாரி கண்ணு. நல்ல
இது மாதிரி கா சாதுவில் கிரு இப்படி நிற்காது.
நல்லா கைப்பழக்கமான கண்ணு வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
ஆமாங்க.
ஆ ஆ, இது வந்து எத்தனை மாச கண்ணு, என்ன ரேட்டு வரும்?
இது ஒம்பது மாதமான கன்று.
ஒம்பது மாசமான கண்ணு.
ஆமாங்க.
இதோட விலை
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாம்.
சரிம்மா, அடுத்து
அடுத்தது
நாட்டுக்கண்ணு.
ஆமாம்.
காங்கேயம் கண்ணா?
ஆமாங்க, காங்கிங்க.
காங்கேயம் கெடாரி கண்ணு.
ஆமாங்க.
ஆ, இது என்ன ரேட் வரும்?
இது ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்க. ஒரு வருஷத்துக்கு கண்ணு.
ஒரு வருஷ கண்ணு. விலை
இது விலை இருபது ரூபா சொல்லிச்சுங்க.
இருபது ரூபா.
ஆமாங்க.
சரிம்மா, அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டுமே வண்டி பழக்கத்தில் இருக்கிற ஜோடி காளை கன்றுகள். ஒன்று வந்து குறால சேரும். ஆஹ் இது குறால சேரும். எல்லாமே காலை அடிச்சு சீர் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க. ஆ காய் எடுத்து பண்ணியாச்சு.
இது இதுல மயிலையில சேருமா?
ஆமாங்க.
மயிலையில சேர்ற கண்ணு ரெண்டுமே வண்டி பழக்கத்தோட இருக்கு.
ஆமாங்க, ரெண்டு ப- வண்டி பக்கத்தில் இருக்கு.
ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது?
இது ரெண்டு அறுபது ரூபா சொன்னாங்க.
அறுபது ரூபா.
ஆமாங்க.
எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்?
இது ஒன்றரை வருஷத்துக்கு கண்ணுங்க.
ஒன்றரை வருஷ கண்ணு. வண்டியில நல்லா போகுமா?
ஆளா போகுங்க.
நல்லா ஸ்பீடெல்லாம் பக்காவா போகும்.
ஆ
அறுபது ரூபா சொல்றீங்க. விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆ
சரி, ஓகே. உங்ககிட்ட இன்னொன்னு கேட்கலான்ட்டு இருக்கிறேன். நீங்க வந்து ரெண்டு ட்வின்ஸ்ன்னு இருக்காரு உங்க டாடி.
ஆமாங்க.
நீங்க அண்ணனா தம்பியா?
நான் அண்ணங்க.
அண்ணன் ராமு.
ஆமாங்க.
அப்ப தம்பி பேரு?
தம்பி பேர் லட்சுமணன்.
லட்சுமணன். லட்சுமணன் வரலையா?
அவங்க வரலைங்க.
அவங்க வரல. சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி நாட்டு மாடுகள் அது போக கலப்பின மாடுகளும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
அது தேவைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
பேர் ராமு.
ம்
ஃபோன் நம்பர் வந்து double nine four zero nine seven two nine.
ம்
இது வாட்ஸ்அப் நம்பரு. இன்னொரு நம்பர் வந்து eight zero nine eight three seven two zero double nine.
சரி, ஓகே. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா கலப்பின மாடு வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாங்க.
ஆ, சரி, ஓகே. இப்போ எத்தனை படிச்சுட்டு இருக்கீங்க?
இப்போ நைன்த்து படிக்கிறேன்.
நைன்த்து படிக்கிறீங்க. படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ நல்லா போகுது.
சரி, ஓகே. ஆல் the best. நல்லா படிங்க. அதே மாதிரி நாட்டு மாடு வளர்ப்பை கைவிட்டுறாதீங்க.
ஆ சரிங்க.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.